கடவுள் உன்னில் தன்னையே அறியத் தேடுகிறார். ஏனென்றால் தெய்வீக தீப்பொறி நீ.
வணக்கம். கடவுள்னா நாம எல்லாரும் எங்கேயோ வானத்துல நமக்கு வெளியில இருக்கிற ஒரு சக்தின்னு தானே நினைக்கிறோம்.
ஆமா, பொதுவா அப்படிதானே யோசிக்கிறோம்.
ஆனா கடவுள் உங்களுக்கு வெளியில இல்ல. நீங்க இதை கேட்டுக்கிட்டு இருக்கீங்களே, இந்த உணர்வு, இந்த விழிப்புணர்வு தான் கடவுள் அப்படின்னு ஒருத்தர் சொன்னா எப்படி இருக்கும்?
ஆஹா, இது கேட்கவே வித்தியாசமா இருக்கு இல்லையா? இதுதான் 13ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்த, ஜெர்மனில வாழ்ந்த Meister Eckhart அப்படிங்கிற ஒரு ஞானியோட கருத்து.
Meister Eckhart. ஆச்சரியமான விஷயமா இருக்கே.
ஆமா, அவர் சொன்னார், கடவுளுங்கிறது ஒரு தனி ஆள் கிடையாது. அது இருப்பு, அதுவேதான், பீயிங் இட்செல்ஃப். அந்த அடிப்படை இருப்பு உங்க விழிப்புணர்வு மூலமா தான் வெளிப்படுது.
ஓஹோ, அப்போ இன்னைக்கு நாம இத பத்தி தான் கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோமா?
ஆமாம், ஒரு யூடியூப் வீடியோல சொன்ன சில விஷயங்களை அடிப்படையா வச்சு எக்கார்ட்டோட இந்த கருத்துக்கள் அது உங்களுக்கு எப்படி சம்பந்தப்படுதுன்னு கொஞ்சம் அலசலாம்.
சரி, இந்த Meister Eckhart இவர் யாரு? ஒரு பாதிரியார், இறையியலாளர்னு கேள்விப்பட்டேன். ஆனா அவரோட வழி கொஞ்சம் வேற மாதிரி இருந்திருக்கு போல.
நிச்சயமா, அவரு பெரிய படிப்பாளி, பாரிஸ்லலாம் படிச்சவரு. ஆனா வெறும் புத்தக அறிவுல அவருக்கு திருப்தி இல்ல. கடவுளை நேரடியா அனுபவிக்கணும்னு ஆசைப்பட்டார்.
அனுபவத்துக்கா?
ஆமா, அதனாலதான் பாமர மக்கள் கிட்ட கூட ரொம்ப எளிமையா கவில மாதிரி பேசினார். தத்துவங்களை விட அனுபவம் தான் முக்கியம் நினைச்சார்.
ஓகே, அந்த அனுபவத்தோட மையம்தான் நீங்க சொன்ன அந்த தெய்வீக தீப்பொறியா? அது எல்லா ஆன்மாலையும் இருக்குன்னு சொன்னாராமே.
அதேதான், கரெக்ட். அவர் சொன்னார், ஒவ்வொருத்தரோட ஆன்மாக்குள்ளயும் ஆழத்துல படைக்கப்படாத, எதாலையும் தொட முடியாத ஒரு மையம் இருக்குன்னு. அத அவர் அறிவாற்றல், அதாவது இன்டலெக்ட் அப்படின்னார்.
அறிவாற்றல்னா நம்ம சிந்திக்கிற மனசா?
இல்ல இல்ல, அப்படி இல்ல. நம்ம யோசிக்கிற மனசு இல்லாது, அந்த யோசனைகளுக்கெல்லாம் பின்னாடி இருக்கிற தூய உணர்வு, சும்மா அறிஞ்சுக்கிட்டு இருக்கிற தன்மை, அதுதான் அந்த தெய்வீக தீப்பொறி.
புரியுது. அப்போ அந்த தீப்பொறியில கடவுள் பிறக்கிறார்னு சொல்றதுக்கு என்ன அர்த்தம்? இது கொஞ்சம் உருவக மாதிரி இருக்கே.
அதுதான் சுவாரஸ்யம். எக்கார்ட் இது நிஜம்னு சொன்னார். அவர் கெலாசன் ஹைட் அப்படின்னு ஒரு ஜெர்மன் வார்த்தையை யூஸ் பண்ணார்.
கெலாசின் ஹைட்.
ஆமா, அதுக்கு அர்த்தம் உள் சரணடைதல். நம்மளோட எண்ணங்கள், ஆசைகள், நம்ம நான்கிற அகங்காரம், இதையெல்லாம் பிடிச்சுக்காம விடும்போது, மனம் அமைதியாகும்போது அந்த இடத்துல கடவுளோட இருப்பு வெளிப்படுது. அது ஒரு நிகழ்வு, ஒரு பிறப்பு மாதிரி.
ஓ, அப்போ நாம முயற்சி செய்யறத விட்டுட்டு சும்மா கவனிக்கிறது மாதிரியா?
ஒரு வகையில சொல்லலாம். அப்ப நீங்க கடவுளை தேடுற ஆளா இல்லாம கடவுள் இந்த உலகப்ப பாக்குற கண்ணா நீங்க மாறிடுறீங்க. உங்க பார்வை தெய்வீக பார்வை ஆயிடுது. அது வெறுமைங்கிற கான்செப்டும் இதுக்கு ரொம்ப நெருக்கமா வருது. Eckhart சொன்னார், கடவுள அறியிற ஆன்மா தன்னை பத்தின எல்லா அறிவையும் இழக்கணும்னு.
தன்னையே இழக்கணுமா?
இழக்கணும்னு அழிஞ்சு போறதில்ல, நம்ம சின்ன நான்கிற அடையாளத்தை தாண்டி போறது, அந்த எல்லையில்லாத விழிப்புணர்வா மாறுறது. அதனாலதான் கடவுள் எனக்கு நானே இருக்கிறத விட எனக்கு நெருக்கமா இருக்கார்னு சொன்னார்.
Okay okay.
காலத்தை பத்தியும் அவர் ஏதோ சொன்னதா சொன்னீங்களே, எப்பவும் இருக்கிற இப்போ அப்படின்னு.
ஆமா, அது ரொம்ப ஆழமான விஷயம். நம்ம எண்ணங்கள் பாருங்க, ஒண்ணு இறந்த காலத்தை பத்தி இருக்கும், இல்லனா எதிர்காலத்தை பத்தி இருக்கும், இல்லையா?
ஆமா, கரெக்ட் தான்.
ஆனா கடவுள் காலத்துக்கு அப்பாற்பட்டவர். அவர் எப்பவுமே இருக்கிற இந்த இப்போல தான் இருக்கார். நேரம்ங்கிறது ஓடுற நதி மாதிரி இல்லாம ஒரே நேரத்துல இருக்கிற ஒரு பெரிய ஏரி மாதிரி நினைச்சுக்கோங்க. முதல் மனுஷன்ல இருந்து கடைசி மனுஷன் வரைக்கும் நீங்க, நான் எல்லாமே அந்த ஒரே இப்போல கடவுளுக்குள்ள இருக்கு.
அப்பா, இது கொஞ்சம் யோசிக்க வைக்குது. அப்போ கடவுளை அறியணும்னா கடவுளை பத்தின நம்ம எண்ணங்களை கூட விடணுமா?
ஆமா.
அது எப்படி கடவுள்கிட்ட இருந்தே என்ன விடுவிக்க சொல்லி நான் கடவுளை வேண்டிக்கிறேன்னு அவர் சொன்னது எதனால தானா?
சரியா புடிச்சிங்க. நாம மனசுல வச்சிருக்கிற கடவுளோட உருவம், பேர், கொள்கை இதெல்லாம் நாம கொடுத்த வரையறை. ஆனா உண்மையான அந்த இருப்பு இருக்கே, அது எல்லையற்றது.
ம் ம்
அந்த எல்லையற்றதை தொடணும்னா நாம வச்சிருக்கிற இந்த வரையறைக்குள்ள இருக்கிற கடவுள்ங்கிற கான்செப்டையும் தாண்டி போகணும்னு சொல்றார். இது கடவுளை நிராகரிக்கிறது இல்ல, நம்ம புரிதலை ஆழப்படுத்துறது.
சரி சரி, இவ்ளோ விஷயங்கள் சொல்றீங்க. இதெல்லாம் இன்னைக்கு நமக்கு எப்படி பொருந்தும் பிராக்டிக்கலா?
ரொம்ப சிம்பிள். Eckhart என்ன சொல்றாருன்னா, உங்க விழிப்புணர்வு இருக்கே, அது சும்மா மூளையோட வேலை மட்டும் இல்ல. அது தெய்வீகத்துக்கான ஒரு வாசல், எப்பவும் திறந்திருக்கிற வாசல்.
ஓ.
நீங்க விழிப்பா இருக்கிற ஒவ்வொரு செகண்டும், முக்கியமா உங்க எண்ணங்களுக்கு நடுவுல வர்ற அந்த சின்ன அமைதி, அந்த கணம், நீங்க அந்த தெய்வீக தீப்பொறியோட இணைஞ்சுதான் இருக்கீங்க.
அப்போ இதுக்கு நம்ம விசேஷமா தியானம், பயிற்சியெல்லாம் பண்ண தேவையில்லையா?
தேவையில்லைங்கிறார் அவரு. இத நீங்க சம்பாதிக்க தேவையில்ல, கஷ்டப்பட்டு அடைய தேவையில்ல. அது உங்ககிட்ட இருக்கிற ஏற்கனவே இருக்கு. நீங்க சும்மா இருக்கிறத கவனிச்சா போதும். பற்றில்லாம அமைதியா இருக்கிற ஒவ்வொரு விழிப்புணர்வு கணமும் கடவுளோட இருக்கிற கணம்தான்.
அப்படியா?
ஆமா, வானத்துல கடவுளை தேடாதீங்க அப்படின்னார் Eckhart. உங்க எண்ணங்களுக்கு பின்னாடி இருக்கிற அமைதியை கவனிங்க, அங்கதான் கடவுள் வாழ்றார்.
சுருக்கமா சொன்னுமுன்னா, தெய்வீகம் எங்கேயோ இல்ல, அது இந்த நிமிஷம் உங்க விழிப்புணர்வா தான் இருக்கு. அப்படிதானே?
அதேதான். கடைசி உங்களுக்கு ஒரு யோசனை. Eckhart சொல்ற மாதிரி பார்த்தா, நீங்க கடவுளை தேடி போற ஒரு பயணி இல்ல.
அப்போ
கடவுள் தன்னைத்தானே அறிஞ்சிக்கிற இடம்தான் நீங்க. அந்த தெய்வீக பிறப்பு அது உங்க விழிப்புணர்வுலயே இந்த நித்தியமான இப்போல நடந்துகிட்டே இருக்கு.
அதை கவனிக்கிற அளவுக்கு நாம அமைதியா இருக்கோமா? இதுதான் Eckhart நம்ம கிட்ட விட்டுட்டு போற கேள்வின்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா, அதை யோசிச்சு பாருங்க.